பாஜக உள்ள வந்துடும்ன்ற பயத்தை காட்டியே சர்வாதிகார ஆட்சிய தமிழ்நாட்டுல தக்க வச்சுக்கிட்டதெல்லாம் கடந்த தேர்தல்ல கை கொடுத்திருக்கலாம். இப்போ தலைவர் விஜயோட அரசியல் வருகையும் பாஜக திமுக கூட்டணி ரகசியத்தை போட்டுடைச்ச தாவேக்கவின் தீவிர பிரச்சாரமும் மக்களை தெளிவாக்கி இருக்கு. இந்த நேரத்துல மண்ணோட மக்களை அனகாபுத்தூர்ல அடிச்சு விரட்டி விட்டு மண்ணையும் தமிழே தெரியாம பிள்ளைகளை வளர்த்து விட்டு மொழியையும் மகனை ஊழல் வழக்கில் காப்பாத்த தமிழ்நாட்டு மானத்தை அடகு வச்சுட்டு மானத்தையும் வேங்கைவயல் முதல் திருப்பரங்குன்றம் வர எல்லாவற்றிலும் ஜாதி மதத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இப்போ மண் மொழி மானம் காக்க ஜாதி மதம் அரசியல் கடந்து ஓரணியில தமிழ்நாடுன்னு வீடு வீடா போனா உங்களை யார்தான் நம்புவாங்க ஸ்டாலின் சார்? துரைமுருகன் அணி, உதயநிதி அணி, கனிமொழி அணி, சபரீசன் அணி, நேரு அணி, அன்பில் அணி, ஆராசா அணி, சேகர்பாபு அணின்னு 1008 அணிகளை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஓரணியில இணைவோம் வாங்க.